வணக்கம். பிரம்ம முகூர்த்த matrimony உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரம்ம முகூர்த்த matrimony உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. 14 முத்துக்கள் அரசாணைக்கால். முற்காலத்தில் திருமணம் செய்யும் போது அரசனுக்கும் அழைப்பிதழ் அனுப்புவார்கள். அப்படி அழைப்பு தந்த அனைத்து திருமணத்திற்கும் அரசனால் செல்ல இயலாது. எனவே அவர் தனது ஆணைக்கோலை அனுப்பி வைப்பார். அதுவே அரசு ஆணைக்கோல், மருவி அரசாணைக்கால் ஆகிவிட்டது. இதுவே இந்த திருமண பந்தலில் கல்யாண முருங்கை கிளை ஒன்றை வைத்து அதனை வழிபடுகின்றனர். அடுத்து 15வது முத்து, முத்தான சடங்கு. 15 காப்பு கட்டுதல். ராஷபந்தனம், பிரதிசாரபந்தனம் என்பார்கள். காப்பு என்பது அரண் போன்றது. மங்களகரமான சக்தி வாய்ந்த மஞ்சள் கயிற்றை காப்பாக கட்டுவது. திருமணத்தின் போது எந்த இடையூறும் நேராமல் இருக்க இந்த நிகழ்வு. இடையூறுகள் வராமல் காப்பதால் இந்த மஞ்சள் கயிறுக்கு காப்பு என்று பெயர். தெய்வத்தை வேண்டி கட்டப்படுவது ஆகும். மணமகளுக்கும் காப்பு உண்டு. மணமகனுக்கு வலது கையில் ஆச்சாரியார் கட்ட, மணமகன் பெண்ணுக்கு இடது கையில் கட்டுவார். ஆணுக்கு தெய்வம் காப்பு, பெண்ணுக்கு ஆண் காப்பு. இந்த காப்பு கட்டிவிட்டால் அது அழிக்கும் வரை எந்த தீட்டு அவர்களை சேராது இருக்கும். அடுத்து முளைப்பாலிகை இடுவதன் நோக்கம் மணமகளுக்கும் அவர்கள் குடும்பமும் முளைவிட்டு பல்கி பெருகி வாழ வேண்டும் என்பதே இந்த பாலிகையானது. திருமணத்திற்கு பின் நதியில் சேர்த்து விடலாம். இதற்கென்று மந்திரங்கள் உண்டு. கிழக்கே இந்திரன், தெற்கே காலதேவன், மேற்கே வருணன், வடக்கே குபேரன், மத்தியில் பிரம்மம் என்று மந்திர ஆவாகனமும் உண்டு. சிலர் நதியில் கரைக்கும் போது தூப தீபம் காட்டி கும்மி அடித்து பாடுவார்கள். அடுத்து குணம், மேன்மை, தொண்டு உள்ளம், தன்னடக்கம், ஆற்றல், விவேகம், உண்மை, உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளுதல் போன்ற 9 குணங்களும் ஒரு பெண்ணிற்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவே 9 சரடு உள்ள மாங்கல்ய நான் பெண்களுக்கு அணிவிக்கப்படுகிறது.
மஞ்சள் கயிற்றில் தாலி கட்டும்போது 3 முடிச்சு போடுவார்கள். அதற்கு ஒரு விளக்கம். முதலாவது முடிச்சு கணவனுக்கு கட்டுப்பட்டவள் அல்லது பிறந்த வீட்டிற்கு கட்டுப்பட்டவள். இரண்டாவது முடிச்சு தாய் தந்தையருக்கு கட்டுப்பட்டவள் அல்லது புகுந்த வீட்டிற்கு கட்டுப்பட்டவள். மூன்றாம் முடிச்சு தெய்வத்திற்கு பயந்தவள். மரபில் நடக்கிறது. அக்னிக்கு புரோகிதன் என்று பெயர் உண்டு. எந்த ஒரு நிகழ்வும் அக்னி சாட்சியாக நடந்தால்தான் சாஸ்திரப்படி சரியாகும். ஹோமத்தின் மூலம் நவகிரகங்களை திருப்திப்படுத்த வேண்டும். ஹோமத்தில் இடப்படும் பொருட்கள் சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்துகிறது. ஹோம புகை உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். மீண்டும் அடுத்த முத்தான முத்துக்கள் பகுதியில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.